அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹஜ் மாசத்தை நாங்கள் அடைவதற்காக இருக்கிறோம். ஹஜ் மாசம் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு தியாகத்தின் மாதமாக இருக்கிறது. அந்த தியாகத்தின் மாதத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் இறைவனுக்காக செய்த தியாகங்களை நினைவூட்டும் விதமாக பலவிதமான கிரியைகளை ஹஜ்ஜில் இருப்பவர்கள் மேற்கொள்வார்கள். அந்த ஹஜ்ஜில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தியாகங்களுக்கு நிகரான ஒரு தியாகமா இல்லாவிட்டாலும் நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் ஒரு பிரத்யேகமான தியாகம் செய்ய வேண்டும். அதுதான் குர்பானி என்று சொல்லக்கூடிய தியாகம். இந்த குர்பானியை பொறுத்தளவுல நாங்க அல்லாஹ்வுக்கு நரபலி கொடுக்கறதுக்காக இந்த குர்பானியை செய்யல, ரத்தத்தை அல்லாஹ்வுக்கு பூஜை செய்யறதுக்காக குர்பானியை செய்யல. அல்லாஹ் அதை தனக்கு சென்றடையாது என்றும் அல்லாஹ் சொல்கிறான், தனக்கு அது தேவையில்லை என்றும் அல்லாஹ் சொல்கிறான். லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஹுஹா, பிராணியின் மாமிசமோ ரத்தமோ அவனை அடையாது. வலாகி யனாலு தக்வா மின்கும், மாறாக உங்களுடைய தக்குவா தான் அவனை சென்றடையும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப தக்குவாவை வெளிப்படுத்துறதுக்குரிய ஒரு காரியமாக நாங்க என்ன செய்யணும்? குர்பானியை மேற்கொள்ள வேண்டும். குர்பான் என்பது ஒரு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஒரு தியாகமா இருக்குது. அது யாருக்கு பொருளாதார வசதி இருக்குதோ அவங்களுக்கு தான் கடமை. கடமை தான் குர்பானி. ஆனா பொருளாதார வசதி யாருக்கு இருக்குதோ அவர்கள் தான் அதை செய்யணும். கடன் வாங்கி எல்லாம் குர்பானி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப யாருக்கு குர்பானி கொடுக்கிற அளவுக்கு பொருளாதார வசதி இருக்குதோ அவர் இந்த தியாகத்தை மேற்கொள்வதற்காக தன்னுடைய குடும்பம் சார்பாக ஒரு ஆட்டை என்ன செய்யணும்? குர்பான் கொடுக்கணும். பொதுவாக நம்ம நாட்டுல ஆடு குர்பான் கொடுக்கறது ரொம்ப குறைவா இருக்குது. ஒரு குடும்பம் சார்பா ஒரு ஆடு தான் அடிப்படையான அளவு. ஒரு ஆடு உங்களுக்கு குர்பான் கொடுக்க முடியும் என்றால் தாராளமாக செய்து கொள்ளலாம். அதே நேரத்துல ஒரு 7 பேர் சேர்ந்து குர்பான் பிராணி ஒன்று அறுக்கணும் என்று நினைச்சா ஒரு மாட்டில் 7 பேர் சேர்ந்து கொள்ளலாம். ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. அறிவிப்பாளரும் பிரச்சனை இல்லை, கருத்துலையும் பிரச்சனை இல்லை. 7 பேர் சேர்ந்தா ஒரு மாட்டுல கூட்டு குர்பான்ல சேர்ந்து கொள்ளலாம். இதே ஒட்டகமாக இருந்தால் 10 பேர் சேர்ந்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த கூட்டு குர்பானியாக அதை நிறைவேற்றுவது இஸ்லாத்தில் ஒரு பித்அத்தான காரியம் எல்லாம் கிடையாது. சில பேர் பித்அத் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க, அது பித்அத் கிடையாது. நபி வழியில உள்ள ஒரு விஷயம் தான். ரசூலுல்லாவே அதை அனுமதிச்சிருக்கிறாங்க. எனவே கூட்டாக சேர்ந்து யாரு குர்பானி கொடுக்க விரும்புறீங்களோ அவர்கள் ஒரு மாட்டிலோ அல்லது ஒட்டகத்திலோ கூட்டு சேரலாம். ஆட்டுல குர்பான் கூட்டு சேர இயலாது. ஆடு ஒரு ஃபேமிலி சார்பா அந்த குடும்ப தலைவன் கொடுத்துடணும். மாட்டிலையும் ஒட்டகத்திலையும் தான் கூட்டு சேரலாம். ஆனா ஒட்டகம் நம்ம நாட்டுல மாமிசமா யாரும் சாப்பிடுற பழக்கம் இல்லை. அதனால மாடை தான் என்ன செய்யறோம், கூட்டு குர்பானிக்குரிய ஒரு பிராணியாக அறிவிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட தற்போதைய அந்த விலைவாசிகள், அந்த மாடு வியாபாரம் செய்யறவங்க இருப்பாங்க. மாட்டுல மாஃபியா வேலையும் செய்வாங்க சில பேர். மாட்டு மாஃபியா விலையை சும்மா சுரண்டி ஏத்தி விடுவாங்க இந்த குர்பான் காலத்துல. அதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கெல்லாம் ஒரு பலம் உருவாகணும் இன்ஷா அல்லாஹ். அதை உருவாகினால் அதை கண்டிப்பா நாங்க தட்டி கேட்போம். அப்ப இந்த மாட்டு மாஃபியாவை தாண்டி ஒரு விலை வந்திருக்குது. ஒரு ராத்தலுக்கு 1150 ரூபான்ற மாதிரி ஒரு விலை. அதை வச்சுதான் நாங்க கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ ஒரு மாடாவது அறுக்கணும். அப்பதான் கொஞ்சம் இறைச்சி கிடைக்கும். கூட்டு குர்பான் கொடுக்குறன்ற பேர்ல இந்த கோழிக்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி இறைச்சி கொடுக்க முடியாது. அப்ப கொஞ்சம் ஒரு 100 கிலோ ஒரு மாடு வர்றதா இருந்தா கிட்டத்தட்ட ஒரு 220 230 ராத்தல் மாதிரி வரணும் இறைச்சி ராத்தல்ல இருக்கிறதா இருந்தா. ஏன்னா 2.2 ராத்தல் தான் ஒரு கிலோ. அப்ப ஒரு ராத்தல் கணக்கெல்லாம் கணக்கு செஞ்சு பார்த்தா ஒரு 40,000 ரூபாய் ஒரு மாட்டிட பங்கு விலை போடலாம் என்று தீர்மானிச்சு 40 × 7 2,80,000 ரூபாய்க்கு ஒரு மாடு எடுக்கலாம். ஒரு 243 ராத்தல் எடையுள்ள ஒரு மாட்டை எடுத்தா ஒரு 110 கிலோ இறைச்சி நமக்கு கிடைக்கும். கிடைச்சா 7 பேருக்கு பங்கு போட்டுருவோம். 110 7ஆல பிரிச்சிருவோம். 110 7ஆல பிரிச்சு 100 வந்தா 100 7ஆல பிரிக்கிறது, 90 வந்தா 90 7ஆல பிரிக்கிறது. இப்படி பிரிச்சு அவங்க அவங்களோட பங்கு தொகையை அவங்களுக்கு கொடுப்போம். நீங்க என்ன பண்ணலாம்டா, மொத்த அம்புட்டு இறைச்சியை வீட்டுக்கு நீங்களும் சாப்பிடலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், காஃபிர்களுக்கும் கொடுக்கலாம். இது என்ன குர்பான் இறைச்சி காஃபிர்களுக்கு தடை வேண்டி இல்ல, தாராளமா அனுபவிக்கலாம். ஹஜ்ஜி பெருநாள் என்றது என்ஜாய் பண்ற ஒரு பெருநாள் தான். இறைச்சல நல்லா மூழ்கலாம். ஆனா ஏழை மக்களுக்கு கொடுக்கணும், வேற பகுதியில ஏழை மக்களுக்கு கொடுக்கணும் என்று நீங்களா விரும்பி தாரது நாங்க ஜமாத் என்ன செய்வோம், அதை எடுத்துக்கொண்டு ஏழைகளுக்கு விநியோகம் செய்வோம். பள்ளிவாசலோடு தொடர்புள்ளவர்களுடைய குடும்பங்களுக்கு கொடுப்போம். அதே போன்று நாங்க பரம ஏழைகளை இனம் கண்டு அவங்களுக்கு விநியோகம் செய்தாலும் நமக்கு சிரமம் தான். ஏன்னா பெருநாள் நாள்ல நீங்க தொழுதுட்டு போயிட்டு என்ன செய்வீங்க, வீட்டுல ஹாயா வந்து சாப்பிட்டு தூங்குவீங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா மாடோட மல்லு கட்டணும் முழு நாளும். மாட்டோட மாட்டை இறைச்சோட விநியோகத்தோட மல்லு கட்டி குடலோட இந்த மாதிரி மல்லு கட்டி கொண்டே அந்த நாள் போகும். என்றாலும் மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக வேண்டி இந்த தியாகத்தை நாங்க தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். 40,000 ரூபாய் விலை ஜாஸ்தின்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு உப்பு பேக்கெட்டை 450 ரூபாய் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. 40 ரூபாய் உப்பு பேக்கெட்டை 450 ரூபாய்க்கு கொண்டு வந்து வச்ச காலத்துல 40,000 ரூபாய் ஒரு விஷயம் கிடையாது. நீங்க விரும்பினா ஒரு மாடு நான் வாங்குறேன்னு சொன்னா நீங்க தரக்கூடிய காசுக்கு ஏத்த மாதிரி ஒரு எடையுள்ள மாடை வாங்குவோம். சில நேரம் நாங்க 2,80,000 ரூபாய்க்கு மாடு பாக்குறோம், 2.50க்கு தான் கிடைக்குதுன்னா 30,000 7 பேருக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுவோம் காசு என்ற ஒரு நியாயத்தின் அடிப்படையில கூட்டு குர்பானியை செய்ய நினைக்கிறோம். யாரெல்லாம் நம்மளோட தொடர்பாகி இந்த குர்பானி பணியை சரியாக நிறைவேற்ற நினைக்கிறார்களோ தாராளமா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதே நேரத்துல சில பேர் எங்களுக்கு ஒரு ஆடை பிடிச்சுட்டாங்கடா, சில ஆடுகளை பிடிக்கிறதுக்கும் கஷ்டமான காலம் தானே, பிடிச்சுட்டாங்கன்னு சொன்னா 40,000 ரூபாய் 45,000 இந்த குர்பான் காலத்துல கொஞ்சம் விலை ஏறும். 45, 50, 60, 1 லட்சம் 2 லட்சம் வர காலத்துல ஆடு தேடலாம். நீங்க எதை எந்த விலைக்கு விரும்புறீங்களோ நாங்க கூட பப்ளிக் சர்வெண்டா மாதிரி தேடி தர போறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு இதுல கமிஷனோ ஜமாத்துக்கு லாபமோ எதுவுமே கிடையாது. நாங்க எக்ஸ்ட்ராவா எங்களை சிரமப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வேலை தான் செய்து கொள்கிறோம். ஆனால் இதனுடைய வெளிப்பாடு இரையச்சம். அந்த வெளிப்பாட்டின் நன்மை அல்லாவிடத்தில் அடையக்கூடிய அந்த இரையச்சத்தின் பலன் என்பதை உணர்ந்து கூட்டு குர்பானியிலும் நீங்கள் பங்கு சேருமாறு அன்பாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.